வணக்கம் நண்பர்களே, குறள் களஞ்சியத்திலிருந்து திருக்குறளுக்கு ஏழு வார்த்தைகளில் உரை எழுத முயற்சி செய்துள்ளோம். இன்றைய அதிகாரம் பொறையுடைமை. குறள் நூற்றி ஐம்பத்தொன்று. அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. உரை: தோண்டுபவரை தாங்கும் நிலம்போல் தன்னை இகழ்பவரை பொறுப்பதே முதன்மையாகும். குறள் நூற்றி ஐம்பத்தி இரண்டு. பொறுத்தல் இறப்பனே என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. உரை: தீங்கு செய்பவரை பொறுக்கவும், அதைவிட அத்தீங்கை மறப்பது நல்லதாகும். குறள் நூற்றி ஐம்பத்தி மூன்று. இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. உரை: வறுமையிலும் வறுமை விருந்தளிக்காதது, வலிமையிலும் வலிமை மூடச் செயல்களை பொறுப்பது. குறள் நூற்றி ஐம்பத்தி நான்கு. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். உரை: நிறைவுடைய தன்மை நீங்காமலிருக்க பொறுமையை போற்றி வாழ வேண்டும்.
குறள் நூற்றி ஐம்பத்தைந்து. பொறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரைப் பொன்போற் பொதிந்து. உரை: தீங்கினைப் பொறுக்காதவர் மதிப்பிழப்பர். அத்தீங்கினை மன்னிப்பவர் பொன்னாகப் போற்றப்படுவர்.
குறள் நூற்றி ஐம்பத்தாறு. ஒறுத்தார்க்கு ஒருநாளே இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றுந் துணையும் புகழ். உரை: தீங்கினை தண்டித்தவர்க்கு ஒரு நாளே இன்பம், பொறுப்பவர் வாழ்நாளெல்லாம் புகழடைவார்.
குறள் நூற்றி ஐம்பத்தேழு.
திறனல்ல தற்பிறர் செய்யினும் நூனந் தரனல்ல செய்யாமை நன்று. உரை: தனக்கு செய்த இழிச் செயலுக்காக வருந்தி அறமில்லாதவற்றை செய்யாதது நன்று.
குறள் நூற்றி ஐம்பத்தெட்டு.
மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாந்தம் தகுதியான் வென்று விடல். உரை: செருக்கினால் தீங்கு செய்தவரை தம் பொறுமையால் வெல்ல வேண்டும். குறள் நூற்றி ஐம்பத்தொன்பது. துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். உரை: நெறியற்றவரின் கடுஞ்சொற்களை பொறுத்து கொள்பவர் துறவி போல் தூய்மை உடையவர்.
குறள் நூற்றி அறுபது. உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரிற் பின். உரை: பிறர் சொல்லும் கடுஞ்சொல்லைப் பொறுப்பவர்க்குப் பின்தான் உண்ணாமல் நோன்பிருப்பவர் பெரியவராவர்.
இந்த குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தா நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.